PMAY திட்டத்தை முறையாக செயல்படுத்த முடியவில்லை, விலையேற்றம் இருக்கிறது, அங்கே வாங்கக்கூடிய பயனாளிகள் அதை கட்டி முடிக்க சிரமம் இருக்கிறது என்கின்ற சூழலில் நம்முடைய அரசு ஒரு நிர்வாக ரீதியாக ஒரு முடிவை எடுத்தது. படித்த பட்டதாரி இளைஞர்களை டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் என்கின்ற பெயரிலே நாம் தற்காலிகமாக பணியமர்த்தினோம். அப்படி தற்காலிக பணியாற்றியவர்கள் மிக சிறப்பாக பணியாற்றி இன்றைக்கு PMAY திட்டத்தை கிட்டத்தட்ட நிறைவு செய்யக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டது. ஆனால் சிறப்பாக பணியாற்றிய அவர்களுக்கு வேலை இழப்பு என்கின்ற பரிசு வழங்கப்பட்டிருக்கிறது. இதை அரசு வேறு விதத்திலே அணுக வேண்டும் என்று எதிர்பார்க்கிறேன். இப்பொழுது கலைஞர் வீடு கட்டும் திட்டம் வந்திருக்கிறது. ஊராட்சித்துறை கிட்டத்தட்ட பொதுப்பணித்துறை, நெடுஞ்சாலைத்துறை அளவிற்கு பணிகளை மேற்கொள்ளக்கூடிய ஒரு துறையாக இருக்கிறது, கட்டுமான பணிகளை மேற்கொள்ளக்கூடிய ஒரு துறையாக இருக்கிறது. ஆனால் இன்ஜினியர் ஸ்ட்ரென்த், பொறியாளருடைய வலு என்பது அந்த துறையில விட மிக மிக குறைவாக இருக்கிறது. பல நேரங்களில் பொதுப்பணித்துறை, நெடுஞ்சாலைத்துறை செய்யக்கூடிய பணிகளுக்கும் ஊராட்சி துறையிலே செய்யக்கூடிய பணிகளுக்கும் வேறுபாடு இருக்கிறது, தரத்திலே பிரச்சனை வருகிறது என்று சொல்கிறார்கள். இதற்கு அடிப்படை காரணமே போதுமான சூப்பர்விஷன் இல்லை, போதுமான குவாலிட்டி கண்ட்ரோல் இல்லை என்கின்ற ஒரு நிலை இருக்கிறது. ஆகவே இந்த சூழலில் இதே பொறியாளர்களை, இது போன்ற டெக்னிக்கல் அசிஸ்டன்ஸை இந்த கலைஞர் வீடு கட்டும் திட்டம் போன்ற திட்டங்களுக்கு தற்காலிகமாக பயன்படுத்திக் கொள்வதற்கும், ஏற்கனவே நடைமுறையில் இருந்த சில திட்டங்கள் படித்த பட்டதாரி பொறியாளர்களுக்கு ஒப்பந்தங்களிலே முன்னுரிமை வழங்குவது, EMD போன்றவற்றில் ரிலாக்சேஷன் வழங்கியதும் அரசு பரிசீலிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அதே நேரத்தில் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்த பொழுது முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் நியமித்த மக்கள் நல பணியாளர்களுக்கு ஒரு இடர்பாடு வந்த பொழுது அவர்களை திட்ட ஒருங்கிணைப்பாளர் என்கின்ற நிலையிலே பணியமர்த்தினார்கள். அதிலே 5000 ரூபாய் ஊராட்சியிலிருந்தும் 2500 ரூபாய் அந்தந்த கிராம ஊராட்சிகளிலிருந்தும் வழங்க வேண்டும் என்கின்ற நிலையை ஏற்படுத்தினார்கள். இன்றைக்கு வெறும் 7500 ரூபாய் வைத்துக் கொண்டு அவர்கள் வாழ்க்கையை தள்ள வேண்டிய நிலையில் இருக்கிறார்கள். இதே நிலையில பிற மாநிலங்களிலே இருக்கக்கூடிய கிராம ரோஸ்கார் சகாயக் இதே நிலையிலே இதே பணியில் இருப்பவர்கள் அவர்களுக்கு 28,500 ரூபாய் வழங்கப்படுகிறது. இதையும் அரசு கருத்திலே கொள்ள வேண்டும். ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்த அரசு பணியாளர்களுக்கு பதவி உயர்விலே இடஒதுக்கீடு வழங்குவது தொடர்பான சட்டத்தை அரசியலமைப்பு சட்டம் 16(4)(a) கீழ் ஏற்ற வேண்டும் என்கின்ற கோரிக்கை எழுச்சி தமிழருடைய கோரிக்கை, மக்களுடைய கோரிக்கை நீண்ட 2 நாட்களாக இருக்கிறது. அதை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பரிசீலிக்க வேண்டும். இதே போன்று இன்ன பிற பிரச்சனைகளாக பகுதி நேர ஆசிரியர் பணி நிரந்தர கோரிக்கை, மின்துறையிலே ஒப்பந்த தொழிலாளர்கள் பணி நிரந்தர கோரிக்கை, கௌரவ விரிவுரையாளர்கள் பணி நிரந்தர கோரிக்கை, மாற்றுத்திறனாளி குழந்தைகளுக்கான பயிற்றுனர் பணி நிரந்தர கோரிக்கைகள் இருக்கிறது. அதையும் முதலமைச்சர் அவர்கள் கனிவோடு பரிசீலிக்க வேண்டும்.